தாயுமானவர் ஜோதிடம். ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள்கிழமை, ஆவணி இருபத்தி நாலு. திதி இன்று மாலை ஆறு இருபத்தி ஆறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை மூணு நாற்பத்தி ஒம்பது வரை விசாகம், பின்பு அனுசம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. நாளைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒம்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை மூணு நாற்பத்தி ஒம்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நன்றி.